யோகக் கலையின் தந்தை என்று அழைக்கப்படும் பதஞ்சலி முனிவர் தனது யோக சூத்திரத்தில் ஒரு ரகசிய வழியைச் சொல்கிறார். அவர் சொல்கிறார், உங்கள் மனதை உங்களால் நேரடியாக கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உங்கள் மூச்சை நீங்கள் கவனித்தால் உங்கள் கர்மாவையே நீங்கள் எரித்துவிட முடியும். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். என் ஜாதகம் அப்படி என்று நாம் அடிக்கடி விரக்தியில் பேசுகிறோம். இதைத்தான் நாம் பொதுவாக கர்மா என்று அழைக்கிறோம். யோக சூத்திரத்தில் கர்மாவின் ஆணிவேரை சம்ஸ்காரம் என்று அழைக்கிறார்கள். சம்ஸ்காரம் என்றால் என்ன? ஆழ்மனப் பதிவுகள். இன்றைக்கு நாம் பார்க்கப் போவது மனித மனதின் மிகச் சிறந்த விஞ்ஞானியான பதஞ்சலி முனிவரின் பார்வையை. அவர் கடவுளைப் பற்றி பேசவில்லை, நம்பிக்கைகளைப் பற்றி பேசவில்லை. அவர் மனித மனதை ஒரு இயந்திரமாக பார்த்தார். பதஞ்சலி முனிவர் சொன்ன ப்ராணாயாமம் மற்றும் சித்த விருத்தி நிரோதம் ஆகிய சூத்திரங்களை இன்றைய நவீன நரம்பியல் பதஞ்சலி சரி என்று சொல்லவில்லை. ஆனால் மூச்சை கவனித்தால் மனநிலை மாறுகிறது. மூச்சு நேரடியாக மூளையை கட்டுப்படுத்துகிறது. மூச்சு மெதுவானால் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குறையும் என்று சொல்கிறது. உங்கள் ஒவ்வொரு மூச்சும் உங்கள் கர்மாவை மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு. எவர் ஒருவர் தன் மூச்சை கவனிக்கிறாரோ அவர் தன் மனதை ஆள்கிறார். மனதை ஆள்பவர் தன் விதியையும் ஆள்வார். இன்னைக்கு வீடியோல இதை எப்படி பிராக்டிகலா செய்யறது அப்படின்னு பார்க்க போறோம். பதஞ்சலி முனிவரின் மிக முக்கியமான சாரம் இறுதியில் சொல்லப்படுகிறது. அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். வாங்க, விதியை மாற்றும் வித்தையை கத்துக்கலாம். பகுதி ஒன்று. கர்மா என்பது எது? உங்கள் கர்ம வினையின் வேர்கள் உங்கள் மூச்சுக்காற்றில் மறைந்திருக்கின்றன. அது உங்க ஆழ்மனசுலிருக்கிற பதிவுகள். நீங்கள் ஒரு செயலை திரும்பத் திரும்பச் செய்யும்போது அது உங்கள் ஆழ்மனதில் ஒரு ஆழமான தடத்தை அல்லது பாதையை உருவாக்குகிறது. நவீன அறிவியலில் இதைத்தான் நியூரல் பாத்வேஸ் என்று சொல்கிறோம். உதாரணத்திற்கு, யாராவது உங்களை திட்டினால் உடனே உங்களுக்கு கோபம் வருகிறது இல்லையா? அந்த கோபம் வரும்போது நீங்கள் யோசிப்பதில்லை, உடனே கத்துகிறீர்கள். இது ஒரு விருத்தி அல்லது மன அலை. இந்த உடனடி ரியாக்ஷன் ஏன் வருகிறது? ஏனென்றால் கடந்த காலத்தில் நீங்கள் பல முறைப்படி கோபப்பட்டிருக்கிறீர்கள். அந்த பழக்கம் ஒரு சம்ஸ்காரமாக பதிவாகிவிட்டது. பதஞ்சலி என்ன சொல்கிறார் என்றால், இந்த பழைய பதிவுகளின் அடிப்படையில நீங்கள் எந்திரத்தனமாக செயல்படுவதுதான் கர்மா. இந்த சங்கிலித் தொடரை உடைக்காதவரை உங்கள் வாழ்க்கையில் ஒரே மாதிரியான பிரச்சனைகள்தான் திரும்ப திரும்ப வரும். பதஞ்சலி யோக சூத்திரத்தின் முதல் நோக்கமே சித்த விருத்தி நிரோத், அதாவது மனதின் அலைபாயும் தன்மையை நிறுத்துவது. மனம் ஏன் அலைபாய்கிறது? உங்கள் பழைய கர்ம பதிவுகள்தான் அந்த அலைகளை உருவாக்குகின்றன. இந்த மனதை அடக்க பதஞ்சலி ஒரு சூத்திரத்தை முன்வைக்கிறார். சூத்திரம்: பிரசர்த்தன விதாரணாபியாம் வா பிராணஸ்ய. இதன் அர்த்தம் என்ன? மூச்சினை வெளியேற்றுதல் மற்றும் நிறுத்தி வைத்தல் மூலம் மனதை அமைதிப்படுத்தலாம். ஏன் மனதை அமைதிப்படுத்த வேண்டும்? கொந்தளிக்கும் நீரில் உங்களால் எதையும் தெளிவாக பார்க்க முடியாது. அதுபோல கர்ம பதிவுகளால் கொந்தளிக்கும் மனதில் நீங்கள் உங்கள் உண்மையான தன்மையை உணர முடியாது. மூச்சை கட்டுப்படுத்துவதன் மூலம் அல்லது கவனிப்பதன் மூலம் அந்த மனக் கொந்தளிப்பை, கார்மிக் நாய்ஸ், நிறுத்த முடியும். பகுதி இரண்டு, சுவாசமும் கர்மாவும், கர்மாவின் திரையை கிழித்தல். இதுதான் மிக முக்கியமான பகுதி. மூச்சு பயிற்சி அல்லது ப்ராணாயாமம் செய்வதால் கர்மாவிற்கு என்ன ஆகிறது? சுவாசத்திற்கும் கர்மாவிற்கும் என்ன தொடர்பு? பதஞ்சலி முனிவர் அவர்கள் ஒரு மாபெரும் உண்மையை கண்டறிந்தார்கள். உங்கள் மனதின் நிலைக்கும் உங்கள் சுவாசத்தின் வேகத்திற்கும் பிரிக்க முடியாத தொடர்பு இருக்கிறது. நீங்கள் கோபமாக இருக்கும்போது உங்கள் மூச்சு வேகமாக இருக்கும். நீங்கள் அமைதியாக இருக்கும்பொழுது உங்கள் மூச்சு சீராக இருக்கும். பதஞ்சலி யோக சூத்திரத்தில் ஒரு முக்கியமான கருத்து இருக்கிறது. ப்ராணாயாமம் அல்லது சுவாச பயிற்சி செய்வதன் மூலம் பிரகாசத்தை மறைத்திருக்கும் திரை விலகுகிறது. சூத்திரம் தத க்ஷியதே பிரகாச ஆவரணம் ததா க்ஷியதே பிரகாச அவாராணாம் என்று அவர் கூறுகிறார். இங்கே திரை என்பது உங்கள் கர்மா. உங்கள் சுவாசம் என்பது ஒரு மெல்லிய நூல் போன்றது. அந்த நூலின் ஒரு நுனி உங்கள் உடலில் இருக்கிறது, மறுநுனி உங்கள் கர்மப் பதிவுகளில் இருக்கிறது. மூச்சை நீங்கள் கவனிக்கத் தொடங்கும்போது அந்த தழும்புகள் அல்லது பதிவுகள் மெல்ல மெல்ல கரையத் தொடங்குகின்றன. மூச்சை கவனிப்பதால் கர்மா எப்படி மாறும் என்பதை ஒரு உதாரணத்துடன் பார்ப்போம். ஒரு சூழ்நிலை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். உங்கள் எதிரி உங்களை திட்டுகிறார். வழக்கமாக என்ன நடக்கும்? தூண்டுதல், பழைய கர்மா வேலை செய்கிறது, உடனடி கோபம். ஆனால் ஒரு யோகி அல்லது மூச்சை கவனிக்கும் பழக்கம் உள்ளவர் என்ன செய்வார்? அவர் திட்டும்போது யோகி உடனே கத்தமாட்டார். அவர் தன் மூச்சை கவனிப்பார். அந்த ஒரு வினாடி இடைவெளி, அதுதான் உங்களுடைய விதியை மாற்றும் இடம். அந்த இடைவெளியில் உங்கள் பழைய சம்ஸ்காரம் உடைக்கப்படுகிறது. நீங்கள் பழைய முறைப்படி கோபப்படாமல் விழிப்புணர்வோடு அமைதியாக இருக்க முடிவெடுக்கிறீர்கள். எப்போது நீங்கள் பழைய பழக்கப்படி ரியாக்ட் பண்ணாமல் விழிப்புணர்வோடு ரெஸ்பாண்ட் பண்ணுகிறீர்களோ, அப்போதே நீங்கள் புதிய கர்மாவை உருவாக்குவதை நிறுத்துகிறீர்கள். இதுதான் கர்ம வினையிலிருந்து தப்பிக்கும் வழி. நீங்க சாதாரணமா மூச்சு விடும்போது அந்த நெருப்பு சும்மா புகஞ்சுகிட்டு இருக்கு. ஆனா நீங்க விழிப்புணர்வோடு மூச்சை கவனிக்கும்போது அல்லது ஆழ்ந்து சுவாசிக்கும்போது உடம்புக்குள்ள அதிகப்படியான பிராண சக்தி உருவாகுது. இந்த சக்தி உங்க நரம்பு மண்டலத்துல பதிவாகி இருக்கிற பழைய டிராமாக்கள், பயம், கவலைங்கிற குப்பைகளை எரிச்சு சாம்பலாக்கிடுது.
இதனாலதான் முறையா மூச்சு பயிற்சி பண்றவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் அவங்களை தொந்தரவு செய்யாது. அவங்க ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவாங்க. பகுதி மூன்று, ஃபேன் ஸ்விட்ச் தத்துவம். இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ஒரு மின்விசிறி உதாரணத்தை எடுத்துப்போம். மின்விசிறி ஓடிக்கிட்டே இருக்கு. இதுதான் உங்க வாழ்க்கை. அந்த மின்விசிறிக்கு கரண்ட் கொடுக்கிறது யாரு? உங்க மூச்சும் மனசும். கர்மாங்கிறது அந்த மின்விசிறியின் வேகம். இப்போ நீங்க மூச்சை கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. அதாவது நீங்க ஸ்விட்சை ஆஃப் பண்றீங்க. ஸ்விட்சை ஆஃப் பண்ண உடனே ஃபேன் நிக்குமா? நிக்காது. கொஞ்ச நேரம் சுத்திக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேருதான் பிராரப்த கர்மா, ஏற்கனவே தொடங்கிவிட்ட வினை. ஆனா ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கிறதால மூச்சு கவனிக்கப்படுவதால் புதுசா கரண்ட் பாயல. அதனால கொஞ்ச நேரத்துல அந்த ஃபேன் தானா நின்னே தீரும். இதுதான் ஆகாமிய கர்மாவை, எதிர்கால வினையை தடுக்கும் வழி. நீங்க மூச்சை கவனிக்க கவனிக்க புதுசா எந்த கர்மாவும் உருவாகாது. பழைய கர்மாவும் வலுவிழந்து போகும். இதுதான் கர்மாவை வெல்லும் மெக்கானிசம். பதஞ்சலி முனிவர் தக்த பீஜ் என்ற ஒரு நிலையை பற்றி குறிப்பிடுவார். இதன் அர்த்தம் வறுத்த விதை. ஒரு விதையை மண்ணில் போட்டால் முளைக்கும். ஆனால் அதை வறுத்துவிட்டு போட்டால் முளைக்காது. தியானம் மற்றும் மூச்சை கவனித்தல் மூலம் நாம் என்ன செய்கிறோம்? நமக்குள் இருக்கும் கர்ம வினைகள் என்னும் விதைகளை விழிப்புணர்வு என்னும் நெருப்பால் வறுக்கிறோம். நீங்கள் மூச்சோடு ஒன்றிணைந்து முழுமையான விழிப்புணர்வோடு இருக்கும்போது புதிய கர்மாவை உருவாக்க மாட்டீர்கள். பழைய கர்மாவும் முளைக்க முடியாமல் கருகிவிடும். இதுதான் கர்மாவிலிருந்து விடுதலை. மனம் என்பது ஒரு பட்டம் என்றால் மூச்சு என்பது நூல். நூலை கையில் வைத்துக்கொண்டு பட்டத்தை கட்டுப்படுத்துவது போல மூச்சை கவனிப்பதன் மூலம் நம் மனதின் ஆழத்தில் இருக்கும் கர்ம பதிவுகளை கட்டுப்படுத்த முடியும். பகுதி நான்கு, பயிற்சி. சரி, இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது? பதஞ்சலி முனிவர் பிரச்சர்த்தன விதாரணாபியாம் வா பிராணஸ்ய அப்படின்னு சொல்றார். அதாவது மூச்சை வெளியேற்றுதல் மற்றும் கவனித்தல் மூலம் மனதை அமைதிப்படுத்தலாம். இதை செய்ய சிம்பிளான மூன்று படிகள் இதோ. படி ஒன்று, தினமும் காலையில ஒரு பத்து நிமிஷம் முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி உட்காருங்கள். படி இரண்டு, கண்களை மூடி உங்க மூச்சுக்காற்று மூக்கு நுனியில் படுவதை மட்டும் கவனியுங்கள். மூச்சை இழுக்கவோ அடக்கவோ வேண்டாம். அது தானாக நடக்கட்டும். நீங்க ஒரு சாட்சி போல கவனியுங்கள். படி மூன்று, இப்படி செய்யும் போது உங்கள் மனதில் பல எண்ணங்கள் வரும். நேற்று நடந்த சண்டை, நாளை நடக்கப் போகிற வேலை என்று மனமலையும். பரவாயில்லை, கோபப்பட வேண்டாம். மீண்டும் மெதுவாக உங்கள் கவனத்தை மூச்சுக்கு கொண்டு வாருங்கள். ரகசியம்: ஒவ்வொரு முறை நீங்கள் கவனத்தை மூச்சுக்கு திருப்பும் போதும் ஒரு பழைய கர்மப் பதிவு ஆழ்மனதிலிருந்து நீக்கப்படுகிறது. இது கண்ணுக்குத் தெரியாத ஒரு சுத்திகரிப்பு. நீங்கள் பதட்டமாக இருக்கும் பொழுது பழைய கர்ம வினைகள் உங்களை ஆக்கிரமிக்கும். ஆனால் நீங்கள் மூச்சை கவனித்து நிதானமாக சுவாசிக்கும் பொழுது உங்கள் மூளை ஒரு புதிய நிலைக்கு திரும்புகிறது.
இந்த நிலையில் பழைய பழக்க வழக்கங்கள் உடைக்கப்படுகின்றன. கர்மா என்பது பழைய மென்பொருள் போன்றது. மூச்சை கவனித்தல் என்பது அந்த மென்பொருளை நீக்கிவிட்டு ஒரு புதிய மென்பொருளை நிறுவுவது போன்ற செயலாகும். உங்கள் சுவாசம் சீரானால் உங்கள் கர்ம வினைகளின் ஆதிக்கம் குறைகிறது. நண்பர்களே, விதி என்பது மாற்ற முடியாததல்ல. உங்கள் கர்மாவிற்கு நீங்கள் அடிமையல்ல, நீங்கள்தான் அதற்கு எஜமானர். ஆனால் அந்த அதிகாரத்தை நீங்கள் அடைய வேண்டுமென்றால் சிதறிப் போயிருக்கும் உங்கள் கவனத்தை உங்கள் சுவாசத்தின் மேல் திருப்ப வேண்டும். பதஞ்சலி முனிவர் சொல்வது இதைத்தான். உங்கள் மூச்சு சீராகிவிட்டால் உங்கள் மனம் சீராகும். மனம் சீராகிவிட்டால் உங்கள் செயல்கள் சீராகும். செயல்கள் சீராகிவிட்டால் கர்மா தானாகவே நன்மையாக மாறும். ஒவ்வொரு சுவாசமும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு புதிய வாய்ப்பு. ஆகவே மூச்சை கவனித்தால் கர்மா மாறுமா என்றால் நிச்சயமாக மாறும். ஆனால் அதற்கு தேவை தீவிரம். பதஞ்சலி சூத்திரம் சொல்வது போல, தீவிர சம்வேகானாம் ஆசன்னக, யாருடைய தீவிரம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கே இந்த விடுதலை சாத்தியம். உங்கள் மூச்சு வெறும் காற்று அல்ல, அது உங்கள் கர்ம முடிச்சுகளை அவிழ்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் விதியை நீங்களே எழுதலாம். இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்தா வாழ்க்கையில கஷ்டப்படுற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஞானிகளின் ஆழமான ரகசியங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் Tamil Wisdom Daily சேனலுடன் இணைந்திருங்கள்.